கூட பழகுனவங்க, அதாவது நம்ம கூட இருந்த சொல்லி சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
மேஷம் ராசி தினபலன் மார்ச் பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று மேஷ ராசிக்காரர்களுக்கு நன்மைகள் நிறைந்த நாள். சிக்கனத்துடன் செயல்படுவது நெருக்கடிகளை குறைக்கும். வாகன பயணங்களில் நிதானம் தேவை. கூடுதலாக எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கலாம். புதிய விஷயங்களில் தீர்மானம் எடுக்கும் முன் சிந்திக்கவும். மனதில் இருந்த சோர்வுகள் நீங்கி புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். தோற்றத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். குடும்ப பெரியோர்களை அனுசரித்து நடப்பதன் மூலம் நல்ல முடிவுகள் கிடைக்கும். மொத்தத்தில் இன்று நல்ல நலம் நிறைந்த நாள். ஒன்று. சிக்கனத்துடன் செயல்படுவது நெருக்கடிகளை குறைக்கும். அத்தியாவசிய செலவுகளை மட்டுமே செய்யவும். அகத்திடை செலவுகளை குறைத்து தேவையற்ற பொருட்கள் வாங்குவதை தவிர்க்கவும். நிதி மேலாண்மையில் கவனம் செலுத்துங்கள். வணிகம் செய்யும் நபர்கள் முதலீடுகளில் சிந்திக்க வேண்டும். சிக்கனமாக செயல்படுவதன் மூலம் எதிர்கால நெருக்கடிகளை தவிர்க்கலாம். இரண்டு. வாகன பயணங்களில் நிதானம் தேவை. பயணங்கள் அனுகூலமான பலன்களை தரலாம், ஆனால் அவற்றில் கவனம் அவசியம். வேகமாக ஓட்டுவது தவிர்க்கவும். பாதுகாப்பு முன்னுரிமையாக இருக்கட்டும். தொலைதூர பயணங்கள் செல்லும் முன் போதிய திட்டமிடல் செய்யவும். வாகனங்களை சரிபார்த்துவிட்டு பயணிக்கவும். மூன்று. எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள், குடும்பத்தினர், சக ஊழியர்கள் ஆகியோரின் ஆதரவு கிடைக்கும். தொழில் மற்றும் பணியில் உதவிகளை எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தில் ஆதாயமான ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். உத்தியோகத்தில் பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு கிடைக்கும் வாய்ப்பு. நான்கு. புதிய விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுக்கவும். புதிய முதலீடுகள் செய்யும் முன் ஆலோசிக்கவும். வாழ்க்கையில் முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் மேலாளர், பெரியவர்கள் அல்லது ஆலோசகர்களுடன் பேசி முடிவெடுக்கவும். சிந்தித்து செயல்பட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். சமூக வட்டாரங்களில் புதிய அனுபவங்கள் கிடைக்கலாம். ஐந்து. மனதில் இருந்த சோர்வுகள் நீங்கி துடிப்புடன் செயல்படுவீர்கள். நீண்ட நாட்களாக இருந்த மன அழுத்தம், கவலைகள் குறையும். புத்துணர்ச்சி பெறும் நாள். செயல்பாடுகளில் உன்னத வளர்ச்சி காணலாம். உங்கள் திட்டங்களை முழுமையாக செயல்படுத்த ஊக்கம் கிடைக்கும். உடல் மற்றும் மனநிலையை உறுதியானதாக வைத்துக் கொள்ளுங்கள். ஆறு. தோற்றப்பொலிவில் மாற்றங்கள் ஏற்படும். தோற்றத்தில் புதுமையான மாற்றங்களை கொண்டு வரலாம். ஆடை, ஆபரணங்கள், உடை மாற்றங்கள் செய்யலாம். உடல் பராமரிப்பில் சிறு மாற்றங்களை மேற்கொள்ளலாம்.
சுயநலமாக தோற்றத்தை கவனித்தால் புதிய செழிப்பு கிடைக்கும். ஏழு. குடும்ப பெரியோர்களை அனுசரித்து செல்வதன் மூலம் சாதகமான முடிவுகள் ஏற்படும். பெரியவர்கள் கூறும் அறிவுரைகளை பின்பற்றினால் நல்ல முடிவுகள் கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். உறவினர்கள் வழியாக சில நல்ல தகவல்கள் கிடைக்கலாம். சகோதரர்கள் மற்றும் பெற்றோருடன் நல்ல உறவை நிலைநிறுத்தலாம். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிகப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி, நெருக்கடிகள் குறையும், மன அழுத்தம் குறைந்து புத்துணர்ச்சி பெறும். பரணி, சிந்தித்துச் செயல்படவும், முடிவுகள் எடுக்கும் முன் நிதானமாக யோசிக்கவும். கிருத்திகை, மாற்றங்கள் உண்டாகும், தோற்றம், எண்ணம் மற்றும் சூழ்நிலையில் மாற்றம் வரும். நாளின் சிறப்பு. இன்று மேஷ ராசிக்காரர்களுக்கு பலரின் ஆதரவு கிடைக்கும் நாள். சிக்கனத்துடன் செலவழித்தால் நிதி நிலைமை சரியாகும். முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் யோசிக்கவும். மனதில் இருந்த சோர்வுகள் நீங்கி புத்துணர்ச்சி உண்டாகும். குடும்ப பெரியோர்களின் அனுசரணை பெறுவதால் நல்ல முடிவுகள் ஏற்படும். மொத்தத்தில் இது நலம் நிறைந்த நாள்.